Welcome to medleys and memories. Theory of relativity. இன்னைக்கு அந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு E is equal to mc ஸ்கொயர்னு எல்லாம் அவர் சொல்லி அப்படியே அறிவியல் உலகத்தையே ஒரு கலக்கு கலக்குன ஒரு தியரி. அவர் சொல்லும்போது லைட் வேகத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா ஸ்பேஸுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது உங்கள் வயசு அப்படியே இருக்கும், நீங்கள் ஸ்லோவாக போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வயசு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். இதை பற்றி நீங்கள் கிறிஸ்டோபர் நோலன் டைரக்ட் பண்ண இன்டர்ஸ்டெல்லாருங்கிற மூவி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும், பியூட்டிஃபுல்லாக எடுத்திருப்பாரு. நம்ம ஊரில் கூட அதை பற்றி நிறைய கதைகள்லாம் சொல்லுவாங்க. கடவுளுக்கு வந்து ஒரு நாளுங்கிறது 1000 வருஷம் மாதிரி. அதனால கடவுளை பார்த்து ஒருத்தன் ரொம்ப நாள் ப்ரே பண்ணிகிட்டே இருந்தானா. அவனுக்கு 80 வயசு ஆயிடுச்சான் கடவுள் வரும்போது. என்ன சார் இவ்வளோ லேட்டாக வரீங்கன்னு? இல்லைப்பா நீ கூப்பிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் இவன் பெரிய லிஸ்ட்டு வச்சிருக்கான், ப்ரேயரோட லிஸ்ட்டு நிறைய, அது வேணும் இது வேணும்லாம் கேட்குறான். அதெல்லாம் படிச்சுட்டு கடவுள் சொன்னாராம், எப்பா உன் லிஸ்ட்டு பெருசாக இருக்குது, எனக்கு ஃபீசிபிலிட்டி ஸ்டடி பண்ணும், ஒரு 2 days time கூட இப்போ வந்துடுறேன் அப்படின்ட்டு போயிட்டாராம். வேடிக்கையாக சொல்லுவாங்க. இதை வந்து ஐன்ஸ்டீன் கிட்டே கேட்டாங்க, சார் ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்குது சார், எங்களுக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அவரு சொன்னார், உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நேரம் போகிறதே தெரியாது, விடிய விடிய பேசிகிட்டே இருப்பீங்க, ஆனால் ரொம்ப கம்மியாக தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். அதுவே நீங்கள் அவங்களுக்காக வெயிட் பண்ணி பாருங்க, 5 மணிக்கு வரேன்னு சொன்னவங்க 4:55லேருந்து உங்கள் வாட்சும் உங்கள் ஹார்ட்டும் சும்மா வேகமாக ஓடும். என்னடா வரவே இல்லையே வரவே இல்லையே, அது 5:01 5:02னா உங்களுக்கு 2 நாள் 3 நாள் ஆன மாதிரி தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுதான் theory of relativity அப்படின்னு சொல்லி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார். அந்த பாட்டை தான் இன்னைக்கு கேட்க போகிறோம். தலைவன் வந்து பார்த்து கண்ணை பார்த்தாலே தெரிஞ்சிடும் அந்த அம்மா என்ன மூட்ல இருக்காங்கன்னு. அம்மா ஒரு நல்ல செய்தியாக சொல்லுமா, அதாம்மா எனக்கு இன்னைக்கு நாளே நல்லதாக போகுது அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த பாட்டை கேளுங்களேன், நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. மாதங்களும் வாரம் ஆகும் நானும் நீயும் கூடினால், வாரங்களும் மாதம் ஆகும் பாதை மாறி ஓடினார், கோடி சுகம் வாராதோ நீ என்னை தீண்டினால், காயங்களும் மாறாதோ நீ எதிர் தோன்றினால், உடனே வந்தால் உயிர் வாழும் வருவேன் அந்நாள் வரக்கூடும், சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி, என்னையே தந்தேன் உனக்காக ஜென்மமே கொண்டேன் அதற்காக, நான் உனை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே நம் ஜீவனே சுந்தரி, கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாட்டை கேட்கும்போது உங்களுக்கு memories ட்ரிகர் ஆகுதா? அல்லது உங்களோட மெமரிஸை வச்சு ஏதாவது ஒரு medley நினைவுக்கு வருதா? எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Till then, take care.